வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மகள். கதைக்குள்ள போலாமா? இன்னைக்கு என்ன சமையல் செஞ்ச ரேகா என்று கேட்டுக்கொண்டு கிச்சனுக்கு வந்தாள் மகா. அவசரமாக சாதத்தை டப்பாவில் திணித்துக் கொண்டிருந்த ரேகா மகாவை நிமிர்ந்து பார்த்தாள். இன்னைக்கு அத்த வெண்டைக்காய் பொரியல், முருங்கைக்காய் ஒண்ணு இருந்தது, அது சாம்பார்ல போட்டேன். என்னடி அது, ஒரே ஒரு முருங்கைக்கானா அது யார் மூக்குல வைக்கிறது? நாம பெரியவங்களே 4 பேர் இருக்கோம், 2 குட்டிங்க இருக்காங்க, இத்தனை பேருக்கு ஒரு முருங்கைக்காய் போட்டு சமைச்சிருக்கிற? அத்தை அது என்கிட்ட கேட்காதீங்க, உங்க பையன் வருவாரு, அவர்கிட்ட கேளுங்க. என்னத்த அவன்கிட்ட கேக்குறது, அவனா சமைக்கிறான்? அவர் சமைக்கல, அதனாலதான் அவருக்கு என் கஷ்டம் புரியல. என்னடி உன் கஷ்டம்? ஒரு முருங்கைக்காய், 1/4 கிலோ வெண்டைக்காய், 1/4 கிலோ தக்காளி, வெங்காயம்னு வாங்கி வந்து போட்டுட்டு மாசம் பூரா இதையே வச்சு விதவிதமா சமைச்சு போடுனா நான் என்ன பண்ண முடியும்? அவன் சிக்கனமானவன், அதுதான். அவன் அப்படி இருக்கிறதாலதான் இந்த பாரு இந்த பிஸியான ஏரியால வீடு கட்ட முடிஞ்சது. அது சரி, ஆனா இங்க இருந்து என் ஆபீஸுக்கு போனோம்னா 2 மணி நேரம் ஆகுது. இங்க இருந்து 2 கிலோமீட்டர் நடந்துதான் பஸ் ஸ்டாண்டே போகணும். அதுக்கப்புறம் பஸ்ஸை புடிச்சு நான் வேலைக்கு போறதுக்குள்ள வேர்க்க விறுவிறுக்க டயர்டா ஆயிடுது. உங்க பையன் வண்டியில போயிடுறாரு, அதனால என் கஷ்டம் அவருக்கு எங்க தெரிய போகுது என்று அவசரமாக உள்ளே சென்றாள். நைட்டியை மாற்றி புடவையை சுற்றி கொண்டு வெளியே வந்தாள். என்ன ரேகா கிளம்பிட்டியா என்று கேட்டுக்கொண்டே நைட் டியூட்டி முடித்து கொண்டு குணா உள்ளே வந்தான். ஆ கிளம்பிட்டேங்க, டிஃபனு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிட்டு படுங்க. பசங்களுக்கும் எல்லாம் கட்டி வச்சுட்டேன். அவங்க எழுந்ததும் அத்தை அவங்கள கொஞ்சம் ரெடி பண்ணிடுங்க அத்தை. சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு என்றாள் மகா. ரேகா நீ சாப்பிட்டியா என்று கணவன் கேட்டதும் சிறிய மகிழ்ச்சி ரேகாவின் முகத்தில் எட்டி பார்த்தது. இல்லைங்க. ஏன்? டைம் இல்லைங்க, நான் சாப்பிட்டு போறதுக்குள்ள அந்த 6:30 மணி பஸ் போயிடுது. அதுக்கப்புறம் 7:15க்கு தான் பஸ்ஸு. அதுல போனா நான் ஆபீஸுக்கு போக லேட் ஆயிடும். ஏன் இப்படி சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்கிற? ரேகாவின் மனது மேலும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. இல்லைங்க என்று அவள் கூறுவதற்குள், நீ இப்படி சாப்பிடாம போனா உடம்புக்கு ஏதாவது வந்து தொலைக்கும், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு மருந்துக்கு நான் தான் அலையணும், நீ வாங்குற சம்பளம் உனக்கே சரியா போகும். இந்த வார்த்தைகள் கேட்டதும் ரேகாவிற்கு சப்பென்று போனது. ஒரு நிமிடம் அவள் மனதில் எழுந்த இன்ப அலைகள் அப்படியே ஆழ்கடலில் அமுங்கின.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. என்ன ஒண்ணும் ஆகாது? பாரு, அவன் கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா உழைக்கிறான். எதுக்கு? எல்லாம் உங்களுக்காக தான். நீங்க சொந்த வீட்டுல இருக்கணும், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைக்கணும்னு. அவனுக்கு உதவியா நீங்களும் அவன் கூட ஒத்தாசையா இருந்தா தானே என்று முகத்தை திருப்பினாள் மகா. ஏன் அத்தை, நான் என்ன ஒத்தாசையா இல்ல? நானும் தானே வேலைக்கு போறேன். என் வருமானம் இருக்கிற தைரியத்துல தானே அவர் லோனை போட்டு வீடு கட்டினாரு. இந்தோ நான் நடந்தே பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன், இவரு வண்டியில போறாரு. இதெல்லாம் நான் என்னைக்காவது கேட்டு இருக்கேனா? ஆமா, இப்ப இந்த 2 கிலோமீட்டர் திரும்ப உன்னை விட்டுட்டு வரதுக்குள்ள நான் திரும்பவும் பெட்ரோல் போடணும் என்று அவன் கணக்கு கூறுவதற்குள், சரி சரி எனக்கு டைம் ஆகுது, எனக்கு ஒரு 300 ரூபாய் கொடுங்க என்றாள் ரேகா. என்னது 300 ரூபாவா? என்ன ரேகா விளையாடுறியா? இல்லைங்க, நான் தான் நேத்தே சொன்னனே, எங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குற கிளர்க்கு பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். எல்லாரும் 300 ரூபாய் போடணும்னு பேசிக்கினாங்க. கிஃப்ட் வாங்கத்தான். எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டாங்க, நான் மட்டும்தான் இன்னும் கொடுக்கல. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஒரு 100 ரூபாய் கவர்ல போட்டு கொடுத்துடு. ஏங்க எல்லாரும் கொடுக்கும் போது நான் மட்டும் எப்படிங்க? அதெல்லாம் கொடுக்கலாம் குடு. ஏங்க கல்யாணம் மதுரையில, நான் கல்யாணத்துக்கு போறதா இருந்தா தனியா கவர்ல போட்டு பணத்தை கொடுக்க முடியும். இங்க இருந்து மதுரைக்கு போகணும்னா குறைஞ்சபட்சம் 5000ஆவது செலவாகும். பஸ்ஸுக்கு நாம போனா தங்க ரூம் செலவு, சாப்பாடு, அது இதுன்னு நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. அதெல்லாம் யோசிச்சுதான் நான் 300 ரூபாய் கொடுக்க ஒத்துக்கிட்டேன் என்று கூறிவிட்டு குணா முகத்தை உற்று பார்த்தாள் ரேகா. பட்ஜெட் போட ஆரம்பித்தான் குணா. ஆமா, இவ சொல்றதும் சரிதான். சரி சரி இரு என்று தனது பர்சில் இருந்து 500 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தான். மீதி 200 ரூபாய் கொடு. என்கிட்ட ஏதுங்க சில்ற, பஸ்ஸுக்கு தான் இருக்கு. அவ்வளவு பணம் நான் எப்ப வச்சிட்டு இருக்கேன்? சம்பளம் வாங்கினா மொத்தம் உங்ககிட்ட தானே கொடுக்கறேன். சரி சரி, சாயங்காலம் மீதி காசு எடுத்துட்டு வந்து கொடு. பத்திரமா எடுத்து வந்து கொடுத்துடு. நான் டியூட்டிக்கு போயிட்டா காலையில மறக்காம கொடுத்துடு என்று அவளை எச்சரித்துக் கொண்டே உள்ளே சென்றான் குணா. அப்பா, இவர்கிட்ட பணத்தை வாங்குறதுக்குள்ள என்று வாட்சை பார்த்தாள் ரேகா. அட கடவுளே, டைம் ஆயிடுச்சு. சரி அத்தை, நான் கிளம்புறேன் என்று பரபரப்பாக பேக் எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினாள் ரேகா. வாசலில் தனது பழைய வண்டியை பளபளப்பாக துடைத்துக் கொண்டிருந்த ராமநாதனிடம், மாமா நான் கிளம்புறேன் என்று கூறினாள். வண்டியில் இருந்து பார்வையை திருப்பாத ராமநாதன் சரி என்று தலையை ஆட்டினார். அப்பா, என்ன மனுஷன் இவரு, வீட்டுல இவ்வளோ நடக்குது, ஆனா இவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லாதது மாதிரி எதையும் காதுல போட்டுக்கிறது இல்ல. ஓட்டாத இந்த வண்டிய எதுக்குதான் தினமும் தொடச்சி தொடச்சி வைக்கிறாரோ. இதுல அந்த வண்டியை யாரையும் தொடக்கூட விடுறது இல்ல. என்னவோ விளக்க பூதம் காத்த மாதிரி அதை பாத்துக்கிறாரு.
ஒரு ஆத்திர அவசரம்னா கூட அதுல யாரையும் கூட்டிட்டு போறதில்ல. அவர் மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த வண்டியில கோயிலுக்கு போயிட்டு வராரு. அவர் பொண்டாட்டிய கூட இதுல ஏத்துனதில்ல. இப்படி ஓட்டாத வண்டியை எதுக்கு தான் தொடைக்கணுமோ என்று யோசித்து கொண்டு நடையை கட்டினாள். வேர்க்க விறுவிறுக்க பஸ் ஸ்டாண்ட் சென்றவள் அப்பொழுதுதான் பஸ் கிளம்பியதை பார்த்து பின்னாலேயே ஓடி துரத்தினாள். ஆனால் அவள் துரத்தலுக்கு அந்த பஸ் பணியவில்லை. மண்ணை வாரி பின்னால் விட்டு கொண்டு பறந்து சென்றது. அடக்கடவுளே, எவ்வளவு சீக்கிரமா ஓடி வந்தாலும் இந்த பஸ்ஸை பிடிக்க முடியலையே என்று புலம்பிக் கொண்டு பஸ் ஸ்டாப் வந்து சேர்ந்தாள். அவள் மீண்டும் அழுத்து திரும்பி வந்ததை பார்த்து சிலர் அவளை பார்த்து லேசாக புன்னகை செய்தனர். சிரிங்க, என் கஷ்டம் உங்களுக்கு எங்க புரிய போகுது என்று அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தாள் ரேகா. அடுத்த பஸ் 7:15க்கு வர ஓடி சென்று ஏறி அந்த கூட்டத்தில் கலந்தாள். பிழிந்த சக்கையாக ஆபீஸில் சென்று விழுந்தவளே மேனேஜர் எச்சரிக்க அவரை சமாளித்து விட்டு தனது சீட்டில் வந்து தொப்பென விழுந்தாள். என்னடி உன்னை பார்த்தா ஆபீஸுக்கு வர மாதிரியே இல்ல, ஏதோ போருக்கு போயிட்டு வர மாதிரி இல்ல, டெய்லி வர என்று சிரித்து கொண்டே அவள் அருகில் வந்தாள் கமலா. என்னடி பண்றது, எங்க வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினுசு, எல்லாரையும் சமாளிச்சுட்டு பத்தாதுக்கு பஸ்ஸுக்காரங்கிட்ட ஓட்டப்பந்தயம் நடத்தி நான் வந்து ஆபீஸ் சேரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. அப்புறம் என்னை பார்த்து நீ ஏன் சிரிக்க மாட்ட? அட நீ ஒரு கிறுக்குடி. புரியாமல் அவளை பார்த்தாள் ரேகா. என்ன பாக்குற? உன் புருஷனை வண்டியில கூட்டிட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட சொல்ல வேண்டியது தானே? அடியே, எங்க வீட்டுக்கார பத்தி நான் உனக்கு சொல்லித்தானே இருக்கேன், உனக்கே தெரியும். தெரிஞ்ச நீ பேசுறது நியாயமா? அடியே, நீங்க கூட்டிக்கிட்டு போலனா நான் சமைக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணு. அதெல்லாம் அவர் மசிய மாட்டார். இதோ பாரு, நீ சொல்றதோட சரி, செய்யறதில்ல, அதுதான் அவருக்கு தைரியம். நாங்க மட்டும் இருந்தா பரவாயில்ல, எங்க மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்களுக்காக பார்க்கணும் இல்ல. நான் சமைக்காம ஸ்ட்ரைக் பண்ணா எங்க மாமியார் அவ்வளவுதான். அதுக்குதான் என்ன போல இருக்கணும். பாரு, கல்யாணம் ஆனதும் நாங்க தனியா வந்துட்டோம். நீங்க தனியா வரலனா எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான், எங்க வீட்டுக்காரர் பயந்துட்டாரு. உங்க மாமியாருக்கு 2 பசங்க, அவங்க பெரிய பையன் வீட்டுல இருக்காங்க, பரவாயில்ல. ஆனா எங்க மாமியாருக்கு எங்க வீட்டுக்காரு ஒரே பையன்தான். நாங்க எங்க அவங்கள அனுப்ப முடியும்? ஏன் முடியாது? முதியோர் இல்லத்துல சேர்த்துடுங்க. ஏய் என்னடி பேசுற? பெரியவங்க வீட்டுல இருக்கிறதாலதான் என் பசங்களை அவங்க பாத்துக்கிறாங்க. என்னதான் எங்க வீட்டுக்காரு கஞ்சத்தனம் பண்ணாலும் அவங்களுக்கு பயந்து ஒழுங்கா இருக்காரு. அவங்க எதிர்க்க நாங்க சண்டை போடக்கூடாதுன்னு அமைதியா போயிடுவாரு. 4 பேரு மதிக்கிற மாதிரி நாங்க வாழறோம்.
அதுக்காக நீ இப்படி அடிமை மாதிரி இருக்கணுமா? என்னடி அடிமை இருக்கு? என் வீட்டுக்கு நான் செய்யறேன், இதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டம் இல்ல. எங்க வீட்டுக்காரரோ கூடிய சீக்கிரம் என்ன புரிஞ்சுப்பாரு. அப்ப என் மேல அவரு குறை சொல்ற மாதிரி எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன். அதுவும் இல்லாம என் அம்மா அப்பாவா இருந்தா நான் அந்த மாதிரி கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுவனா சொல்லு? அம்மா அப்பா இல்லாத என்ன எங்க மாமியார் மாமனார் தான் பாத்துக்கிறாங்க. என் 2 குழந்தை டெலிவரி அப்பவும் எங்க மாமியார் தான் என்னை பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அந்த நன்றிலாம் மறக்க கூடாது கமலா என்று தனது சிஸ்டத்தை ஆன் செய்தாள் ரேகா. உன்னை திருத்த முடியாது. சரி நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு என்று சென்று விட்டாள் கமலா. அன்று மாலை பஸ்ஸை விட்டு இறங்கிய ரேகா பொடிநடையாக நடக்க ஆரம்பித்தாள். கசகசவென இருந்த அவள் மேனி மீது ஜில்லென்ற காற்று பட்டதும் சற்று இதமாக இருந்தது. அப்பாடி, இந்த காத்து மேல பட்டாதான் நிம்மதி. என்ன இன்னைக்கு ரொம்ப பசிக்குது, இன்னும் 2 கிலோமீட்டர் நடக்கணும், அதுக்குள்ள பசியில கை காலம் நடுங்கும். அப்பொழுது வறுத்த வேர்க்கடலை வாசம் அவளை இழுத்தது. தனது பேக்கில் கையை விட்டு துழாவினாள். ஒரு 100 ரூபாய் நோட்டும் ஒரு 200 ரூபாய் நோட்டும் இருந்தன. இது அவருக்கு கொடுத்த 500 ரூபாயில மிச்ச காசு. இதை பத்திரமா அவர்கிட்ட கொடுத்துடணும். மிச்சம் இருக்கிறது 100 ரூபாய் தான், இதை தான் மாத்தணும் என்று அந்த ரூபாயை கையில் எடுத்துக்கொண்டு கடைக்காரனிடம் செல்ல அவன் 10 ரூபாய் சில்லறையாக கேட்டுவிட மீண்டும் பேக்கில் கையை விட்டு துழாவினாள். இந்த முறை வெற்றி அவளுக்கு தான். ஒரு 10 ரூபாய் காயினை கையில் சிக்கியது. அதை பார்த்து மகிழ்ந்த ரேகா கடைக்காரனிடம் அதை கொடுத்து ஒரு பொட்டலத்தை வாங்கி பிரித்து சாப்பிட போனவள் தூரத்தில் இருந்த 2 முதியவர்களின் பேரில் பார்வையை செலுத்தினாள். என்ன இது, இவங்கள நான் காலையில போகும்போது பார்த்தேன், இதே இடத்துலதான் உக்காந்துட்டு இருந்தாங்க, இப்பவும் அங்கேயே உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க உம்முன்னு உக்காந்துருக்கிறத பார்த்தா ஒருவேளை அவங்களுக்கு கண்ணு தெரியலையோ, அவங்க எந்த ஊருக்கு போகணுமோ என்னமோ, யார்கிட்டயாவது உதவி கேட்க தயங்குறாங்களா இல்ல பயப்படுறாங்களா? அப்படியே கேட்டாலும் இந்த பரபரப்பான உலகத்துல இவங்களுக்கு உதவி செய்ய யாரு முன்ன வருவா? கோடியில ஒருத்தருக்கு தான் அந்த மனசு வரும். சரி, அதை பத்தி இப்ப என்ன, நாம போய் அவங்கள கேட்போம் என்று அந்த முதியவர்களின் அருகில் சென்றாள் ரேகா. பெரியவரே, நான் காலையில வேலைக்கு போகும்போது உங்களை பார்த்தேன், நீங்க இங்கதான் உட்காந்துட்டு இருந்தீங்க. திரும்ப சாயங்காலம் வரும்போது நீங்க இங்கதான் உட்காந்துட்டு இருக்கீங்க. பக்கத்துல பேக் எல்லாம் இருக்கு, நீங்க எங்க போனோம்? நான் வேணா அந்த பஸ்ல உங்களை ஏத்தி விடுறேன் வாங்க என்று அவள் கேட்டதும் அந்த முதியவர் அவள் கையை பிடித்து கொண்டு ஓவென அலறினார். என்ன பெரியவரே, என்னாச்சு என்று கேட்ட ரேகாவிற்கு அவர்களுக்கு கண்கள் நன்றாக தெரிகிறது என்ற உண்மை புரிந்தது. அம்மாடி, நாங்க செஞ்சிக்கு போனோம்மா, அங்க சேத்துமட கிராமம் தான் எங்க ஊரு என்றார் அந்த பெரியவர். சரி, ஏன் போல? செஞ்சி பஸ் தான் நிறைய போதே. அம்மாடி, கையில காசு இல்ல, இதோ பாரு இந்த பணம் தான் இருக்கு, இதை வச்சுட்டு கண்டர்கிட்ட பஸ்ல ஏத்த மாட்டேன்றாரு, இன்னும் 250 ரூபாய் குறையுது. பெரியவரே, நீங்க எதுக்கு கையில காசு இல்லாம இங்க வந்தீங்க?
அம்மாடி, நாங்க இப்ப வரலம்மா. 5 வருஷம் முன்ன எங்க பையன் வீட்டுக்கு வந்தோம். அப்படியா? அப்ப அவர் கூடவே இருக்க வேண்டியதுதானே? எதுக்கு திரும்ப ஊருக்கு போறீங்க கையில காசு இல்லாம? அம்மாடி, நாங்க ஊர்ல கூலி வேலை செஞ்சவங்க. எங்க பையனை அவ்வளவா படிக்க வைக்க முடியல. ஏதோ 12வது வரைக்கும் படிக்க வச்சோம். அவனும் அங்க இங்கன்னு வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் சென்னைக்கு வந்து இங்க ஏதோ பெரிய துணி கடையில வேலை பாக்குறேன்னு சொன்னான். அப்புறம் ஒரு நாள் யாரோ கூட வேலை பாக்குற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னான். நாங்களும் ஒன்னும் சொல்லல. அப்புறம் எங்களை சுத்தமா வந்து பாக்குறது இல்ல. அத பத்தி நாங்க கவலைப்படல. நான் அப்பாவும் உழைச்சி என் பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருந்தேன். அவ ஒருவேளை கூட பசியோடு இருக்க கூடாது, என்னால அதை தாங்க முடியாது என்று அருகில் இருந்த தன் மனைவியை பார்த்தார் அந்த பெரியவர். அந்த மூதாட்டி பஞ்சடைந்த தனது கண்களால் தனது கணவரை பார்த்தாள். இதுதான் காதல் பார்வையா என்று மனதில் நினைத்து கொண்டாள் ரேகா. அப்புறம் என்னாச்சு என்று அவள் கேட்டதும், அப்புறம் என்னம்மா, என் மருமக குழந்தை உண்டானா, அப்பதான் எங்க உதவி அவங்களுக்கு தேவைப்பட்டது. உடனே இல்லாத பாசம் வந்து ஒட்டிக்கிச்சு என்றாள் அந்த மூதாட்டி. அவங்க வந்து கூப்பிட்டாங்களா? ஆமா கண்ணு. நீங்க வந்திருக்க கூடாது என்றாள் ரேகா சற்று உரிமையான கோபத்தில். என்ன கண்ணு பண்றது, பெத்த மனசாச்சு. அவ கூப்பிட்ட உடனே வந்துட்டோம். குழந்தை பிறந்து அவன் ஸ்கூலுக்கு போற வரைக்கும் பேசாம இருந்தா என் மருமக. அப்புறம் எங்க தேவை அவங்களுக்கு தேவைப்படல. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, தினம் தினம் யுத்தம்தான். எதுக்குன்னு நாங்க கிளம்பிட்டோம். ஆனா கையில காசு இல்ல. இந்த பரபரப்பான ஊர்ல எங்களை ஏது என்னன்னு விசாரிக்க கூட யாரும் இல்ல. உழைச்சி சாப்பிட்ட கை மத்தவங்க கிட்ட கையேந்த தயங்குது. அதுதான் என்ன பண்றதுன்னே புரியாம உக்காந்துருக்கோம். காலையிலிருந்து என் பொண்டாட்டி எதுவுமே சாப்பிடல என்று அந்த பெரியவரின் குரல் கம்மியது. தனது பேக்கில் இருந்த 300 ரூபாயை எடுத்துக்கொண்டு கடைக்கு ஓடினாள் ரேகா. அவர்களுக்கு 50 ரூபாய்க்கு டிஃபன் வாங்கி கொண்டு மீதி இருந்த 250 ரூபாயை அவர்களிடம் கொடுத்தாள். அம்மாடி, என்னம்மா இது? நீ யாரோ என்னவோ இப்படி பெத்த பொண்ணு மாதிரி எங்க கதையை கேட்டுட்டு எங்களுக்கு உதவி செய்யறியே என்று அவள் கைகளை பிடித்து கொண்டார் அந்த பெரியவர். நீங்களே சொல்லிட்டீங்க பெத்த பொண்ணு மாதிரின்னு, அப்புறம் என்ன? எனக்கு உங்களுக்கு இன்னும் பணம் தரணும்னு மனசு இருக்கு. ஆனா என்னால இப்ப இதுதான் முடியும். அம்மாடி, இது போதுமா, இதுவே நாங்க எதிர்பார்க்கல. ஐயா, முதல்ல சாப்பிடுங்க. ஆமா, ஊருக்கு போனா எப்படி நீங்க? அது நான் பிறந்து வளர்ந்த ஊருமா, என் தாய்மடி. அங்க போனா என் தாய் என்ன கைவிட மாட்டா. எப்படியோ பொழைச்சிப்போம். என் தாய்மடியில போய் விழுந்தா போதுமா என்றார் அந்த பெரியவர். அவர் குரலில் உற்சாகம் தெரிந்தது.
சரி, நான் கிளம்பணும், வாங்க உங்களை வண்டி ஏத்தி விடுறேன் என்று அவர்களை பஸ்ஸில் அமர வைத்தாள். அவளை கையெடுத்து இருவரும் வணங்கினர். அதெல்லாம் எதுக்கு, நீங்க முதல்ல சாப்பிடுங்க என்று கூறிவிட்டு, சரி நான் கிளம்புறேன் என்று வெளியில் வந்தவள் அவர்களை திரும்பி பார்த்தாள். அவசரமாக அந்த இட்லி பொட்டலத்தை பிரித்த அந்த முதியவர் அந்த இட்லியை எடுத்து தனது மனைவிக்கு ஊட்டி கொண்டிருந்தார். அந்த பொக்கை வாயால் தன் மனைவி அதை கடகடவென சாப்பிடுவதை அவர் ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருந்தார். அவர்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டு நடையை கட்டினாள் ரேகா. மறுநாள் காலை 200 ரூபாய் கேட்ட குணாவிடம் நடந்ததை கூறினாள் ரேகா. சரியான தத்தியா நீ, இத போல சென்டிமெண்டா பேசி ஏமாத்துறது இப்ப ட்ரெண்டு. அவங்க அழுதாங்களாம், இவ கொடுத்தாளாம் 200 ரூபாய். நான் ரா பகலா கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கொண்டு வர காசை இப்படிதான் கண்ணு மண்ணு தெரியாம செலவு பண்ற நீ, உனக்கு திமிரு அதிகமா தான் இருக்கு என்று அவன் சீர ஆரம்பித்ததும் மகா வெளியே வந்தாள். ஏன் ரேகா, ஏன் இப்படி பண்ற? அவனை பத்தி தெரிஞ்சோன்னு இப்படி பண்றியே என்று சலித்து கொண்டாள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பசங்களுக்கு சிக்கன் கேட்டாங்களே, அந்த பணத்துல வாங்கி தரலான்னு பார்த்தா அது இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா என்று மீண்டும் ஒரு மணி நேரம் வசைப்பாடினான் குணா. இதற்கு மேல் பொறுக்க முடியாத ரேகா அமைதியாக உள்ளே சென்றாள். ஏண்டா ஒரு 200 ரூபாய்க்கு எதுக்கடா இப்படி அமக்கலம் பண்ற? பாரு அவ முகம் எப்படி செவந்துடுச்சு, இன்னைக்கெல்லாம் அழுதுட்டே இருப்பா. பாவம் விடுடா, ஏதோ வயசானவங்களுக்கு கொடுத்துருக்கா, இதுல என்னடா விடு என்றாள் மகா அமைதியான குரலில். ஆமா, இப்படியே நீங்க சொல்லுங்க, இந்த வீட்டுல யாருக்காவது பணத்தோட அருமை புரியுதா? வயசானவங்களாம் பாவமா, அவங்க பையனுக்கு இல்லாத அக்கறை இவளுக்கு என்ன? எல்லாம் சுத்த பொய். இவ ஒரு இளிச்ச பையனு அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, அதுதான் சென்டிமெண்டா பேசி ஏமாத்திட்டாங்க என்று புலம்பிக் கொண்டே கடைக்கு சென்றான் குணா. மறுநாள் காலை யாரிடமும் பேசாமல் கடகடவென தனது வேலைகளை முடித்துக் கொண்டு பஸ் ஸ்டாண்டிற்கு ஓடினாள் ரேகா. வழக்கம் போல் பஸ் அவளை முந்திக் கொண்டது. இன்னைக்கு என்ன சமாதானம் சொல்றது அந்த மேனேஜருக்கு என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே அவள் அருகில் ஆர்ன் சத்தம் கேட்டு பட்டென திரும்பினாள். அந்த பளபளப்பான பழைய வண்டியில் கம்பீரமாக அமர்ந்திருந்தார் ராமநாதன். மாமா நீங்களா என்று ஆச்சரியமாக கேட்டாள் ரேகா. ஆமா வாமா, டைம் ஆகுது, வந்து வண்டியில ஏறு. இந்த வண்டியிலையா? நானா? ஆமாமா வா. ஆமாமா வா. இந்த வண்டி நான் ஆசாசியா வாங்கினது, என் உழைப்புல வந்த என் மொத சொத்து. இதை நான் என் பெத்த பையனை விட நேசிக்கிறேன். இதனோட அருமை என் பொண்டாட்டிக்கும் தெரியாது, என் பையனுக்கும் தெரியாது. அதனால நான் யாரையும் இதுல ஏத்துனதில்ல. அவ்வளவு ஏன், நானே இதை அதிகமா ஓட்ட மாட்டேன். அப்படிப்பட்ட இந்த வண்டியில இனிமே நான் என் மகளை கூட்டிட்டு போக போறேன். அவர் பேசுவதே அதிசயமாக இருந்த ரேகாவிற்கு அவர் தன்னை மகள் என்று கூறிய வார்த்தைகள் மேலும் ஆச்சரியத்தை அளித்தது.
ஆமாமா, நீ என் மகதான். யாரோ ஒரு வயசானவங்கள அவங்க பையன் ஏமாத்திட்டான்னு நீ வருத்தப்பட்டு உன் புருஷன் கிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு உதவி செஞ்சுட்டு வந்து இருக்க. இத்தனைக்கும் அது உன் உழைப்புல வந்த காசு. நீ நினைச்சா உரிமையா அதை எடுத்துக்கலாம். ஆனா நீ அப்போ என் புள்ளைக்கு பயந்து எதுவும் பேசாம வந்துட்ட. நீ ஒரு நல்ல மருமகளா மட்டும் இல்ல, என் மகனுக்கு நல்ல மனைவியா இருக்கிற. அப்படிப்பட்ட உன்னை நான் இனிமேலும் கஷ்டப்பட விட மாட்டேன். யாருக்காகவோ நீ பரிதாபப்பட்டனா கண்டிப்பா எங்க மேலயும் பாசமா தான் இருப்ப. அதனால தான் நான் உன்னை என் மகன்னு சொன்னேன். வாமா, வந்து வண்டியில ஏறு என்றார் அவர் அன்போடு. அமைதியாக சென்று அவர் பின்னால் அமர்ந்தவள், போலாமாமா என்று அவர் கேட்டதும் சரிப்பா என்றாள் உற்சாகமாக. கண்ணாடியில் ராமநாதன் தன் அன்பு மகளை பார்த்து புன்னகை செய்தார். இத்துடன் மகள் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.